இலங்கை ஸ்ரீ அகத்தியர் கூட்டு பிரார்த்தனை குழுவினர் இந்த கூட்டு பிரார்த்தனையை ஏற்பாடு செய்திருந்தனர். 18 சித்தர்களில் முதன்மை பெறும் ஸ்ரீ அகத்திய மாமுனிவரின் ஜீவநாடி அருள்வாக்கு கமைய அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற திருத்தலமான கதிர்காமம் கந்தன் ஆலயத்தில் உள்ள தெய்வானை அம்மன் சந்நிதியில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதன்போது ஜீவநாடி வாசித்து சிவபுராணமும் கோளறு பதிகம் பாடப்பட்டதுடன் நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களுக்கு ஆத்மசாந்தி வேண்டி கூட்டு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. தமிழகத்திலிருந்து வருகை தந்து அகத்தியர் ஜீவநாடி வாசிக்கும் அருளாளர் ஜானகிராமன், இலங்கை சித்தர்பீடத்தின் குரு முதல்வர் யோகி கோபிநாத் சுவாமிகள், சித்த வித்தியார்த்திகள் உள்ளிட்ட பக்தர்கள் பலரும் இந்த கூட்டு பிரார்த்தனையில் பங்கேற்றனர்.